வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ, எந்த நேரம் சுற்றுறது, என்ன லக்னம் குறிச்சிருக்கேன், எல்லாமே விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நாங்கள் ஜோசியர்கள் சொல்கிறது ரெண்டே ரெண்டே பரிகாரம், இதை செய்யுங்க உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறது விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஃபஸ்ட்டு, இன்னொன்று தேய்பிறை அஷ்டமி. இந்த ரெண்டும் பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம், இப்போ விஷ்ணுபதி புண்ணிய காலம், இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ வருதுன்னா, கார்த்திகை மாதம் எப்போவுமே மாதம் பிறக்கும்போது 1ஆம் தேதி தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது கார்த்திகை 1ஆம் தேதி, நம்மளுக்கு திங்கட்கிழமை தான் கார்த்திகை 1ஆம் தேதி. இது ஞாயிற்றுக்கிழமையும் இந்த தடவை விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குது, திங்கட்கிழமையும் இருக்குது. அதாவது 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் 17ஆம் தேதி திங்கட்கிழமையும் விஷ்ணுபதி புண்ணிய காலம், இந்த 2 நாளும் இருக்குது. சரி, இது புதுசாக வரவங்களுக்கு, புதுசாக சுற்றுறவங்களுக்கு இது என்னென்ன இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, கையில் 27 பூ வச்சுக்கணும். நம்ம கையில் 27 பூ வச்சுக்கணும். 27 பூங்கிறது சும்மா எரிகிறதுலாம் நானும் பார்த்துட்டே இருந்தா இருக்கேன். அப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்த 27 நட்சத்திரத்துக்காக நான் கவுண்டிங்குன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, கவுண்டிங்லாம் இல்லை. இது 27 நட்சத்திரத்துக்காக தான் நம்ம 27 பூ வச்சுக்கிறோம் கையில். ஒவ்வொரு பூவையும் பவ்யமாக தான் கொண்டு போய் கொடிமரத்து பக்கத்தில் சேர்க்கணும். அது நம்மளுக்கு ரொம்ப க்ரௌடாக இருக்கும், சேர்க்க முடியாதுன்னா 2 பேர் போனால் ஒரு பையிலேருந்து இன்னொரு பையில மாற்றிக்கலாம். இன்னொருத்தங்கள்ட்ட அப்படி கொடுத்து கொடுத்து மாற்றிட்டு கரெக்டாக கடைசி 27 தடவை சுற்றுனதுக்கப்புறம் கொண்டு போய் கொடிமரத்தில் வைக்கலாம். ஒரு தடவை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு பூவை வைக்கணும். அதுதான் ஒன்று முடிச்சதுக்கப்புறம் தான் வைக்கணும். அப்படி 27 தடவையும் சுற்றிட்டு 27 பூவையும் வச்சுட்டு நேராக தாயார்கிட்ட போய் நம்மளுடைய கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். ஒன்றே ஒன்று தாயார்கிட்ட போய் நம்ம சொல்லிட்டு அப்படி திருப்பி நேராக வந்து பெருமாள்கிட்ட வந்து சொல்லணும். சொல்லிட்டு அதுக்கப்புறம் பரிவார தெய்வ அந்த நம்ம நரசிம்மர் இவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களையெல்லாம் கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயர்லாம் கும்பிட்டு 5 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டே இருக்கலாம். சரி, இதில் வந்து சுத்தும் போது என்னென்னா, பெருமாளுக்கு பிடிக்கிறதே ரொம்ப பென் ட்ராப் சைலண்ட், ரொம்ப அமைதி, பொறுமை, நிதானம், அதுதான் பெருமாளுக்கு பிடிக்குமா. இதுலேயுமே சுத்தும் போது எப்படி சுத்த சொல்கிறாங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள், நிறைமாத கர்ப்பிணி எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி நடந்து தான் சுற்றணும். சும்மா கடகடன்னு ஓடுறது வைக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் ரூல்ஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நிறைய ஃபாலோ பண்ணால் ரொம்ப சூப்பர். அந்த மாதிரி மெதுவாக சுற்றணும். ஓம் நமோ நாராயணான்னு மெதுவாக மனசுக்குள்ளேயே, அவங்கவுங்க மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே சுற்றினா இன்னும் ரொம்ப சூப்பர். இந்த சும்மா போட்டு செல்ஃபோனில் நிறைய பேர் போட்டுக்கிட்டு மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது. இதில் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாலே தோஷமாமா, மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்தினாலே நம்மளுக்கு நம்ம செய்கிறதுல பலன் வந்து குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அதனால் யாருமே யாரையும் கஷ்டப்படுத்தாத மாதிரி ஓம் நமோ நாராயணா மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு நம்ம வந்து ஓம் நமோ நாராயண சொல்லலாம், காயத்ரி சொல்லலாம், விஷ்ணு காயத்ரி சொல்லலாம், ஏன் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கூட சொல்லலாம். ஆனால் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே நம்ம 27 தடவை சுற்றி முடிச்சுட்டு நம்மளுடைய கோரிக்கையை கடவுள்கிட்ட முறையிட்டுட்டு வரலாம். சரி, இதில் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சூப்பராக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப, ஏன்னா அப்போ தான் உள்ள நுழையிறாரு. ஞாயிற்றுக்கிழமை நல்லா இருக்குது. டைம் என்னென்னா 5:50லேருந்து 7:50, 5:50 ஈவினிங் 5:50லேருந்து 7:50 லக்னம் ரொம்ப சூப்பரான லக்னம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை காலையில் 10:40லேருந்து 12:20 வரை, திங்கக்கிழமை காலையில் 10:40லேருந்து 12:20 வரை இந்த டைம் தான் உங்களுக்கு. இதுதான் லக்னம். நீங்கள் வந்து இந்த ஈவினிங் 5:50ன்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு ஈவினிங் 5:50, அதுக்கே நீங்கள் சீக்கிரமாகவே ஒரு 4 மணிக்குனாலும் போய் ஆரம்பித்து அந்த 5:50லேருந்து 7:50க்குள்ளே சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னொரு நல்லது தான். அதே மாதிரி 10:40லேருந்து 12:20ங்கிறது காலையில் 9 மணிக்கு ஆரம்பிச்சிட்டா 1 மணி நேரம் எப்படினாலும் அந்த பிரகாரம் சுற்றுறதுக்கு நம்மளுக்கு 1 மணி நேரம் ஆகும். அதை கனெக்ட் பண்ணி இந்த 10:40லேருந்து 12:20ங்கிறத எப்பவுமே இந்த கொடுத்த லக்னத்தில் வந்து சாமி கும்பிட்ற மாதிரியாவது பாருங்க. எப்போவுமே பத்தே அந்த மாதிரி லக்னத்தில் நான் கொடுத்த லக்னம் இதுதான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் காரணமே இதுதான். லக்னம் தான் மெயின். அதாவது ஈவினிங் 5:50லேருந்து 7:50, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 5:50லேருந்து 7:50, 17ஆம் தேதி திங்கக்கிழமை காலையில் 10:40லேருந்து 12:20 வரை. இதுதான் டைம். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.